ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா அதுல்லுக்கும், நான் உங்களுக்கு அறிவித்து தரவா, அலா மா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா வயர்ஃபஉ பிஹி தரஜாத். அல்லாஹ் பாவங்களை அழித்து தரஜா தரஜாத்துகளிலே அந்தஸ்துக்களை உயர்த்துகின்ற ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு அறிவித்து தரவா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. உங்களோட பாவங்களெல்லாம் அழிச்சுக்கிட்டே இருக்கும். அது இஸ்திக்பார் தௌபா மாதிரி இந்த செயல்களை நீங்க செஞ்சா உங்களோட பாவங்களை அதை அழித்து கொண்டே இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களோட அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி கொண்டே இருக்கும். நன்மை என்பது வேறு, தரஜா என்பது வேறு. தரஜாக்குள்ள நன்மை வரும், அல்லதா? அப்ப நன்மைகள் தரஜா வரும், ஆனா சின்ன வித்தியாசம் இருக்கிறது. நன்மை எழுதப்பட்டு கொண்டிருக்கும், தரஜா என்பது அந்தஸ்து என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், கூட்டிக் கொண்டே உயர்த்தி கொண்டே செல்லுவான். அது குறித்த சில இபாதத்துகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் அல்லாஹ் அஞ்சி செயல்படும் பொழுது அவருடைய தரஜாத்துகளை நாம் உயர்த்துவோம் என்று அல்லாஹ் சொல்றான், உயர்த்துவோம் என்று அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி தான் இங்க உயர்ஃபி தரஜாத், சில அமல்களுக்கு நன்மை கிடைக்கும், தரஜா கிடைக்காது. ஆனா அல்லாஹ் நாடினா கொடுப்பான். சொல்ல ஹதீஸ்ல நேரடியான வாசகங்கள்ல சொல்லப்பட்டது நான் சொல்றேன். அப்ப சில விஷயங்களுக்கு தரஜாத் என்று குறித்து வந்தால் அதற்கு பிரத்யேக சிறப்பு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்ட உடனே காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே ஏன் இல்லை சொல்லித்தாருங்கள் என்று யார் சொன்னாங்க? சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்பாகுல் உதுஇ அலல் மக்காரி, இஸ்பாகுல் உது அலல் மக்காரி, கஷ்டமான நேரத்துல கஷ்டமான நேரத்துல நீங்க உதுவ பரிபூர்ணமாக செய்யறது. இப்ப நல்ல குளிர்ந்த நேரத்துல உது செய்வது ரொம்ப கூலா இருக்குது. இப்ப தண்ணீரை எடுத்து முகத்தை பரிபூர்ணமா கழுவணும், கையை பரிபூர்ணமா கழுவணும், சும்மா அவசரத்துல செஞ்சுட்டு போக கூடாது. அதே மாதிரி சூடா இருக்குதுன்னா கூட கொஞ்சம் நீங்க என்ன செய்யுங்க, அதை பொறுத்து கொண்டு சரியாக நீங்க என்ன உதுவை நிறைவேற்றுங்க. கஷ்டங்களின் பொழுது கஷ்டங்களின் பொழுது நாங்க மனசு ஒத் ஒத்துக்கொள்ளாத நிலையிலும் சுன்னாவை பரிபூர்ணப்படுத்துங்கள், உதுவ பூரணமாக செய்யுங்க. இப்படி செய்வதனால் உங்களோட பாவங்கள் அழிக்கப்பட்டு சொர்க்கத்துல தரஜாக்கள், உங்களோட தரஜாக்கள் அந்த சல்லாவிடத்துல உயர்ந்து கொண்டே இருக்கும். அது இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி உண்டு. இப்ப சிலர் நம்ம பார்க்கிறோம் இந்த விஷயத்துல உது செய்யறதுல, உது செய்யும் பொழுது இந்த கை முழங்கை வரை கழுகுறதுல இந்த முழங்கை பகுதி இதெல்லாம் தாண்டி கழுகணும். அதுக்குன்னு இந்த தோளுங்கெல்லாம் போகுது. முதல்ல இந்த பகுதி பரிபூர்ணமாக என்ன செய்யணும், கழுக வேண்டும். அதே மாதிரி இந்த முடிச்சுக்கள், முகத்துல இருக்கிற ஒவ்வொரு பகுதிகள், அது மாதிரி தாடி, இது எல்லாத்தையுமே பரிபூர்ணமாக கழுகணும். சும்மா அவசரத்துல கழுவிட்டு போகக்கூடாது. சிலவங்க காலை கழுவுவாங்க, அப்படி என்ன இந்த காலுடைய இந்த முழி பகுதியெல்லாம் நனைஞ்சிருக்காது. அப்ப இதெல்லாம் பரிபூர்ணமாக செய்தால் ஒது செஞ்சு, இப்ப அது விடுபட்டுருச்சுன்னா ஒது கூடாது, ஒது கூடாதுன்னா தொழுக கூடாது, அது வேற சட்டத்தோட சம்மந்தப்படுது. இங்க நான் சொல்ல சிறப்போட சம்மந்தப்படுறது. சிறப்பு நீங்க அதை பரிபூர்ணமாக செய்தால், தெளிவாக செய்தால், கஷ்டப்பட்டு கஷ்டத்துல இருந்தாலும் பிரச்சனையில இருந்தாலும், நமக்கு கொஞ்சம் உடம்பு வலிக்குது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, அப்படி இருந்து நீங்க உதவி செஞ்சா உங்களோட பாவங்கள் எல்லாம் மன்னிச்சு தரஜாத்துல உயர்த்துவான். ஒன்று. ரெண்டாவது, வகசரத்துல் ஹுத்தா இலல் மசாஜித், பள்ளிவாசலுக்கு அதிகமாக செல்வது. பள்ளிவாசலுக்கு கசரத்துல் ஹுத்தாண்டா என்ன? எட்டுக்களை வச்சு செல்றது, பள்ளிவாசலுக்கு செல்வது. அப்படின்னா என்ன? எப்ப எல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பள்ளிவாசலுக்கு போற ஒரு நிலை. இப்ப சில நேரங்களில் சட்டங்கள் சூழ்நிலைகளை பொறுத்து வித்தியாசப்படும். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பள்ளி திறந்தே வச்சிருப்பாங்க, சில இடங்கள்ல பள்ளி மூடி வைப்பாங்க, அது பாதுகாப்பு காரணமாக இருக்கும். அப்ப பள்ளியோட தொடர்பு ஏற்படுத்துறது, குறிப்பாக தொழுகைகளுக்கு பள்ளிக்கு நடந்து போகின்ற ஒவ்வொரு எட்டுமே உங்களோட பாவங்களை அழிச்சு சொர்க்கத்துல தரஜாவில உங்களுக்கு அதிகத்தை ஏற்படுத்தும், இந்த உலகத்திலையும் நன்மையில தரஜாத்துல உயர்த்தும். இது ரெண்டாவது விஷயம். அதே மாதிரி இப்ப உதாரணமாக நடந்து போறதை நீங்க சொல்லப்பட்டிருக்குது, நடந்து போறது சிறப்பு, அதனால வாகனத்துல போறது கூடாதுன்னு நினைச்சிடக்கூடாது, போகலாம், அதுக்கும் நன்மை கிடைக்கும், அதுக்கும் நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த இடத்துல சொல்லப்படுறது என்னால் அதிகமாக நடந்து செல்வது, அதிகமாக பள்ளிக்கு நம்ம ஒரு சிரமப்பட்டு நடந்து போறார், வாகனத்துல அவசரமா போறதுக்கு ரெண்டுக்கும் நன்மை வித்தியாசம் இருக்குது. நல்லதா? அதனாலதான் அதாவது ஒரு தூரத்துல இருந்து நடந்து வரவருக்கும் பக்கத்துல இருந்து பள்ளிக்கு போறவருக்கும் நன்மையில வித்தியாசம் இருக்குது. நல்லதா? ஹைர். அதுல ஹதீஸை வச்சு தான் சொல்றேன் நான். அதே மாதிரி வந்துதாரு ஸலா, வந்திதாரு ஸலா பஅத ஸலா, தொழுகை முடிஞ்சு அடுத்த தொழுகை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அது பள்ளிக்குள்ளே இருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஏதாவது ஒரு தேவை ஏற்படுது அல்லது ஏதாவது ஒரு ஒரு அவசர தேவைன்னா வெளியே போறது. அது இல்லாம பள்ளியோட தொடர்பை ஏற்படுத்துறது, ஒரு தொழுகை முடிஞ்சு பள்ளியில அதிகமாக நேரத்தை கழிக்கிறது, பள்ளி அடுத்த தொழுகை எதிர்பார்த்திருக்கிறது. இப்ப மகரிப்ல தொழுதுட்டாரு, நேரம் இருக்குது, பள்ளி வேற வேலை, நீங்க ரூமுக்கு போனா அல்லது நண்பர்களோட பேச ஆரம்பிச்சா சும்மா வெட்டியா காய்ச்சிட்டு இருப்பீங்கன்னு நினைச்சா நீங்க பள்ளிக்குள்ள இருங்க இஷா வரைக்கும் இந்த ஹதீஸை அமல் செய்யலாம். வந்திலாரு ஸலா பஅத ஸலா, அது அந்த அந்த பள்ளியில சூழ்நிலையை பார்த்துக்கொள்ளணும். பள்ளியில இப்ப நாங்க மூடப்புறம் போங்கண்டா இல்ல ஹதீஸ் அமல் செய்ய விட மாட்டீங்களா அப்படி இப்படின்னு சட்டங்கள் கதைக்கு வேணா புடிச்சு உழுக்க போட்டுருவாங்க நினைச்சா, அதையும் சேர்த்து நான் சொல்றேன். அதனால சில விஷயங்கள்ல வந்து இல்முல் ஹால், அஃதலுல் இல்மி இல்முல் ஹால், இல்முல சிறந்தது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப இல்மை அறிவை பயன்படுத்துவது. நினைஞ்சா சில ஆட்களுக்கு ஒண்ணும் விளங்குறது இல்லை, அவங்க எல்லாமே வந்து ஒரு வகையா தான் எல்லாத்தையுமே யோசிக்கிறது. அதனால ஒரு மனிதன் ஒரு மூமின் வந்து எல்லா கட்டத்திலையும் சுய புத்தியை யோசிச்சு மார்க்கத்தை விளங்கி தெளிவாக அதை பின்பற்றுவான். சும்மா அவன் சொல்றான் இவன் சொல்றான் அப்படின்னு போறதில்லை. அதனாலதான் இதை தெளிவா சுட்டி காட்டிட்டு போறேன். அப்ப எனவே வந்து இந்த ஹதீஸ்கள் அமல் செய்யறது இப்ப கொரோனா காலத்துல சில அதாவது ஒரு அது என்னன்னு சொல்லணும்னு தெரியல, சில அப்படி அடிபட்ட ரெண்டு மூணு கேஸ்கள் இருக்கும் ஊர்ல, ஒரு ஊர்லயும் அப்படி இருக்கும். பார்த்தீர்களா சஃப்ல இடைவெளி விட்டு தொழுகிறார்கள், அப்படி தொழுகிறார்கள், ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்ததா அப்படி இருந்தா அப்படிங்குவாங்க. மலேசியா. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்ம பாக்குறது பார்க்க அதெல்லாம் ஒரு வகையான மனநோய். ஹை.
ஏன்னா அது வந்து அது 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 என்னடா அதிவேகமாக நாங்கள் மார்க்கத்தை பின்பற்றுகிறோம் என்பது ரசூலுல்லாஹ் காலத்துல அப்படி இருக்கே இல்லை. அப்படியான சில விஷயங்களை அதை நீங்க ஈமாண்ட அடையாளமா நினைச்சிட வேணாம், மனநோயின் அடையாளமா நினைச்சு கொள்ளுங்க. ஹைர். அப்ப இந்த விஷயம் வந்திலாரு ஸலா பஅத ஸலா, ஆனா கிடைக்கிற சந்தர்ப்பங்களை விட்டுறக்கூடாது. சூழ்நிலைகளை கருத்துல கொண்டு கிடைக்கிற சந்தர்ப்பங்களை என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தானே, சபாத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லு. அரசுடைய நிழல் கிடைக்கிற அந்த ஹதீஸ் நம்ம அடிக்கடி சொல்றதுனால சுருக்கமா சொல்லிட்டு போறேன். அதுல ஒரு கூட்டத்தார் வரஜுலுன் கல்புஹு முஅல்லக்கும் பில் மஸ்ஜித் பில் மசாஜித், ஒரு மனிதர் பள்ளியோடு தனது இதயத்தை இணைத்துக் கொண்டவர், பள்ளியோடு இதயத்தை இணைத்துக் கொண்டவர் என்றா பள்ளியில அதிகமாக இருக்கக்கூடியவர். பள்ளியில அதிகமாக இருக்கிற ஹதீஸ் வந்து இருக்குது. அப்ப அதுக்கு பள்ளிக்குள்ள இருக்கலாம்னு சொல்லி போட்டு பள்ளிக்குள்ள உட்காந்து போன் பாக்குறதா, பாய் விரிச்சு படுக்கிறதா? இல்ல, அமல்கள்ல ஈடுபடணும் என்பது ஹதீஸ் சொல்லி தருது மறைமுகமா. நம்ம நினைக்கிறோம் பள்ளிக்குள்ள இருந்தா ஓகேண்டா, அதுக்குள்ள சாப்பாடு சமைச்சு தின்னுக்கிட்டு ஜொலியா பண்ணா பேசிக்கிட்டு காய்ச்சிக்கிட்டு எல்லா இல்லாத பாவத்தையும் அதுக்குள்ள செய்யறது. நான் கேட்ட ஹதீஸ் இருக்கிற அல்லாட பாதையில போராடுங்கன்னு எல்லா ஹதீஸையும் எடுத்து போட்டு ஏதாவது ஒரு நம்மளோட அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹதீஸை எடுத்துக்கொள்ளும். சில என்ன செய்வாங்க, அல்லாட பாதையில போங்க, அல்லாட பாதையில போங்க, அல்லாட பாதையில போங்கங்குவாங்க. என்ன ஹதீஸ்ன்றா அது ஜிஹாதோட சம்பந்தப்பட்ட எல்லா Qur'an எல்லா ஹதீஸையும் எடுத்து நாங்க மூணு நாள் அஞ்சு நாள் பத்து நாள் போறதுக்கு ஆதாரமா எடுக்கிறோம். அதுக்கும் இதுக்கும் சம்மதமே கிடையாது. ஹை. அப்ப எனவே இந்த ஹதீஸ் வந்திதாரு ஸலா பஅத ஸலா, அமல்களை ஈடுபட வேண்டும். Qur'an ஹதீஸை படிங்கன்னா கட்டுக்கதைகளை வச்சு வாசிச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம என்ன செய்யறோம், தாலீமுடைய மஜ்லிஸ்ன்னு சொல்றோம். இருக்கிற முழுக்க கட்டுக்கதைகள் பொய்களை வச்சு வாசிக்கிட்டு பாத்தீர்களா, தாலிமுடைய மஜ்லிஸ், தாலிமுடைய புகாரி எங்க, Qur'an எங்க, புகாரி எங்க, முஸ்லீம் எங்க, திர்மிதி, நசா, இப்னு மாஜா, அபூ இதெல்லாம் இல்ல. ஆனா யாரோ எழுதின புத்தகத்தை வச்சுக்கிட்டு இல்முடைய மஜ்லிஸ்ன்னு சொல்றோம். அதுக்கும் இந்த மாதிரி ஹதீஸ்களுக்கும் சம்மதம் கிடையாது. அப்ப இந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி போட்டு சொன்னாங்க. இந்த மூன்று விஷயத்தையும் சொல்லி போட்டு சொன்னாங்க. ஃபதாலிக்குமுர் ரிபாத், இதுதான் ரிபாத், இது ரிபாத்னு சொன்னாங்க. வலைஸ ஃபி ஹதீஸ் ஷுஅபா திக்ரு ரிபாத் வஃபி ஹதீஸ் மாலிக் சிந்தை ஃபதாலிக்குமுர் ரிபாத் ஃபதாலிக்குமுர் ரிபாத். இது உசூலோட சம்பந்தப்பட்டது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடுத்தை இன்னொரு அறிவிப்புல ரெண்டு விடுத்துன்னு சொன்னாங்க. ரிபாத்னா என்னென்றால் முஸ்லிம்களுக்கும் குஃபார்களுக்கும் போராட்டம் நடக்கின்ற அந்த பூமியிலே முஸ்லிம்களை பாதுகாக்கிறதுக்காக அவர்கள் முஸ்லிம்களுடைய அந்த படையை பாதுகாக்கிறதா, முஸ்லிம்களுடைய அந்த படையினுடைய அவர்களுடைய பாதுகாப்பை கருதி பாதுகாப்புக்காக விழித்திருத்தல். அழகுதா? அவங்க கண்காணிப்போடு இருப்பாங்க. ஏன்னா குஃபார்கள் அடந்தறி முஸ்லிம்களை அடித்து விடக்கூடாது, கொலை செய்து விடக்கூடாது என்பதற்காக முஸ்லிம்களோட படையை பாதுகாக்கிறதுக்காக பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். அப்ப இது இதுதான் இது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்னாங்க. அது அப்ப அந்த ஹதீஸையும் அந்த இடத்துல உதாரணத்தையும் இதையும் எப்படி புரிஞ்சு கொள்றது? இது ரிபாத் எப்படின்னா உங்களோட மனசுக்குள்ள ஷைத்தான வர விடாமல் நீங்கள் ரிபாத் செய்கிறீர்கள்.
மனோ இச்சை பள்ளிக்குள்ள இருந்தா அடே பள்ளிக்குள்ள இருக்கிறேன், உண்மையான மோமினுக்கு நம்ம என்னுடைய அமல்களை இபாதத்துல குறைபாடு வரக்கூடாது, அல்லாஹ் பார்த்துருக்கிறேன், மலக்குமார சூபத்தில் இருக்கிறேன், பள்ளிக்குள்ள இருக்கிறேன், அப்படியான எண்ணங்கள் வரும். பாங்கு நடந்து வேக வேகமா செல்லும் பொழுது சைத்தான் நினைப்பான், அடே வேகமா போகாத, மெதுவா போ, மெதுவா போன்னு சொல்லுவான். ஆனா நீங்க அதெல்லாம் விட்டுட்டு பள்ளிக்குள்ள போறீங்க. அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்படியாவது தூங்கிரு, கையை கழுகிட்டு தூங்கி கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் எழும்பு போனா சுப போயிரும், மண்ணா போயிரும். அதனால நீங்க எழும்பி என்ன செய்யுங்க, எழும்பி நீ கஷ்டப்பட்டு உது செய், இதனால இன்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் என்று சைத்தானுக்கும் நஃப்ஸுக்கும் மனோ இச்சைக்கும் அடிக்கிற அடிதான் இந்த ரிபாத். புரியுதா? எப்படி ரசூல்லா உதாரணம் காட்டுறாங்க. ஹை. இதுதான் அந்த ரசூல்லாவுடைய அந்த வாசகத்தினுடைய அஹ், அர்த்தமாக இருக்கிறது. இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நாலாவது நாங்க செய்யற விஷயம் தான், அப்படிதானே? நாலாந்தான் நாங்க செய்யற விஷயம். அப்ப இதுல என்ன செய்யணும்? முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹைர்.